ஒரு மாநிலம் பிரதமர் சார்ந்த ஒரு கட்சியை பிஜேபியை புறக்கணிக்கும் பொழுது குறிப்பா தமிழ்நாட்டுக்கு ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன சார்?
பிஜேபி செய்யற எல்லாமே தப்பு, நரேந்திர மோடி செய்யற எல்லாமே தப்பு, டெல்லி வந்து நமக்கு விரோதி. ஸோ பிஜேபியும் தான் தோன்றித்தனமாக அவங்க விரும்பினதெல்லாம் செஞ்சாங்க.
ஓகே.
ஆர்டிகல் 370 ரத்துல இருந்து பல உதாரணம் சொல்லலாம். இப்பவும் மோடி மிரட்டலா என்ன சொல்றாரு, 370 நாங்க ஜெயிச்சா 1000 வருஷத்துக்கு அஸ்திவாரம் போடுவோன்றாரு. 1000 வருஷத்துக்கு அஸ்திவாரம் போடுற உரிமையை யாரு கொடுத்தா? ஜனநாயகத்துல ஏது 1000 வருஷம் அஸ்திவாரம்?
இந்தியா கூட்டணியோட தற்போதைய நிலை என்ன சார்?
இந்தியா கூட்டணி ஒரு பிளாக் தான், அது வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் தான், கன்வீனியன்ஸ் தான், அலையன்ஸ்ன்னு சொல்ல முடியாது. அந்த இடம் தான் இதுல சிக்கலான இடம். ஆனா அது ஃபெயிலியர் மாதிரி தோணுது, அது ஃபெயிலியர் இல்லை.
நாடாளுமன்ற அரசியலை ஒரு யதார்த்தமான அரசியலை ராகுல் காந்தி பிரதிபலிக்கல அப்படின்றாரு.
யாத்திரை உடனே எப்படி பிரதிபலிக்கும்? அது எப்படி அலையன்ஸ் பாலிடிக்ஸ்ல பிரதிபலிக்கும்? அது வந்து அதாவது அனுதாபிகளை பெருக்குவதற்கான ஒரு ஏற்பாடு. இப்போ அந்த காலத்துல வைகோ யாத்திரை போனார், நடைபயணம், என்ன எதுல பிரதிபலிச்சது?
ராகுல் காந்தியோட ஒற்றுமை யாத்திரையில நரேந்திர மோடி அவர்கள் அவர் ஓபிசியே கிடையாது, அவர் தெளி சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்றாரு. பிரதமர் மோடி என்ன சொல்றாருன்னா, I'm Bada OBC.
ஓபிசிங்கிற சொற்றொடர் புழக்கத்துக்கு வந்து 89க்கு பிறகுதான் அது புழக்கத்துக்கு வருது. அப்போ மோடியோட கம்யூனிட்டி முதல்ல அது நிச்சயமா ஃபார்வர்ட் காஸ்டா தான் இருந்திருக்க முடியும். காரணம் என்ன அப்படின்னா வந்து அப்போ ஓபிசி கிளாசிபிகேஷன் தெலுங்கு கம்யூனிட்டி.
தெளி கம்யூனிட்டி. ஆக்கப்பூர்வமான அரசியல் விமர்சகர் நீங்க. நிச்சயம் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு கேள்வியை நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த சமயத்துல ஒரு மாநிலம் பிரதமர் சார்ந்த ஒரு கட்சியை பிஜேபியை புறக்கணிக்கும் பொழுது குறிப்பா தமிழ்நாட்டுக்கு ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன சார்? ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப டெல்லியில ஜந்தர் மந்தர்லயே வந்து மத்திய அரசுக்கும் மோடிக்கு எதிராக போராட்டமே அறிவிச்சு நடத்திட்டு இருக்காங்க கர்நாடகா. சோ என்னென்ன கிடைக்கும் கிடைக்காது, நமக்கே நிதி கிடைக்கல, வெள்ள நிவாரண நிதி ஒரு பைசா கூட கிடைக்கலன்னு கனிமொழி சொல்றாங்க, மூத்த அமைச்சர்கள் சொல்றாங்க, எல்லாருமே சொல்றாங்க. சோ இதனோட சாதக பாதகங்கள் என்ன சார்?
பொதுவாக காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எழுந்ததுதான். நம்மளோட கோஷமே வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது தான். கல்லூரி நாள், எங்களோட கல்லூரி நாள் கோஷமே. ஆனால் இப்ப நடப்பு அரசியல் என்ன சிக்கல் நான் பார்க்கிறேன் அப்படின்னா, ஒரு வெறுப்பு அரசியல் மாறிட்டே வருது.
ஆ.
அதாவது உதாரணமாக பிஜேபி செய்யற எல்லாமே தப்பு, நரேந்திர மோடி செய்யற எல்லாமே தப்பு, டெல்லி வந்து நமக்கு விரோதி, அப்படி பண்றது நல்லது இல்லைங்கிறதான் என் கருத்து.
ம். ம்.
அதாவது நம்ம வந்து கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கணும், தண்டிக்க வேண்டிய இடத்துல தண்டிக்கணும், அதே நேரத்துல வந்து ஒத்து போக வேண்டிய இடத்துல ஒத்து போகணும். ஒரிசா வந்து சரியான model. Or in other words cooperative federalism. Cooperative federalism தான் மாநிலத்துக்கும் நன்மை தரும், மத்தியிலும் நன்மை தரும்.
okay.
இன்னைக்கு கூட அந்த ஒரிசா மாநில முதல்வரோட ரொம்ப அணுக்கமா இருக்கிற பாண்டியன்னு ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், அவர் வந்து இப்போ வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு பார்ட்டி மேனாவே மாறிட்டாரு. அவர் இதை பத்தி ஒரு பெரிய ஆர்டிகல் எழுதியிருக்காரு, கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம்னா என்ன அப்படின்னு. காரணம், இந்தியா வந்து யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ். இப்போ மத்தியும் மாநிலமும் ஒன்னா இணைஞ்சுதான் பயணிக்கணும். ஆனா மத்தியில அதிகாரம் ஜாஸ்தி, நம்ம எல்லாருக்குமே தெரியும் அது.
அப்போ அந்த கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசத்தை மனதில் வைத்துக் கொண்டு மத்திய அரசு எதிர்ப்பு இருக்கணும்.
ம்.
மத்திய அரசு எல்லாமே கண்மூடித்தனமாக எதிர்ப்புங்கிறது மாநிலத்துக்கு நன்மை தராது.
சார் ஆக்சுவலி இப்போ லாஸ்ட் 10 இயர்ஸ் ஹார்ட்லி என்னோட my knowledge chase ஒரு 10 இயர்ஸா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க மத்திய அமைச்சர்களா வரல, முக்கிய பொறுப்புல இல்ல, முன்னாடி தான் இருந்தாங்க. அதனால ஒரு பாதிப்பா சார் இது?
அதாவது அப்படி சொல்ல முடியாது.
ம்.
2014 ஃபுல் மெஜாரிட்டி கவர்மெண்ட் ரொம்ப நாள் கழிச்சு பிஜேபி.
ம்.
அப்புறம் 2019 ஒரு brutal majority government BJP.
ஓகே.
So பிஜேபியும் தான் தோன்றித்தனமாக அவங்க விரும்பினதெல்லாம் செஞ்சாங்க.
okay.
ஆர்டிகல் 370 ரத்துல இருந்து பல உதாரணம் சொல்லலாம்.
ம்.
இப்பவும் மோடி மிரட்டலா என்ன சொல்றாரு, 370 நாங்க ஜெயிச்சா 1000 வருஷத்துக்கு அஸ்திவாரம் போடுவோன்றாரு. 1000 வருஷத்துக்கு அஸ்திவாரம் போடுற உரிமையை யாரு கொடுத்தா? ஜனநாயகத்துல ஏது 1000 வருஷம் அஸ்திவாரம்? அந்த உரிமை யாருக்கும் கிடையாதுங்களே. 5 வருஷத்துக்கு தான் நீங்க அஸ்திவாரம் போட முடியும், 1000 வருஷத்துக்கு எப்படி அஸ்திவாரம் போட முடியும்?
ம்.
ஆனா அவர் சொல்றாரு, பார்லிமெண்ட்லயே அவர் சொல்றாரு. ஆக அங்கேயும் ஒரு தான் தோன்றித்தனம் இருக்கு. காரணம் அந்த புரூட்டல் மெஜாரிட்டி கொடுப்பது. இந்தியாவுக்கு எது நல்லதா இருக்கும் அப்படின்னா வந்து மத்தியில மாநிலங்களின் கூட்டணியோடு அமைகிற ஆட்சி, கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி.
அதுதான்.
இது அண்ணா காலத்துல இருந்து நம்ம கடைபிடிக்கிற கொள்கை இதுதான்.
ஆமாமா. எஸ்.
ஆனா அண்ணா வந்து இந்த வெறுப்பை கக்குனது இல்லை.
ம்.
67 என்னோட கல்லூரி 2ஆம் ஆண்டு, 67, 68, 69 ஒரு மரணம் வரைக்கும் மத்திய அரசாங்கத்தோடையும் அனுசரிச்சுதான் அவர் போயிட்டே இருந்தாரு.
ம்.
ஒரு கேள்வியும் கேட்டாங்க, நீங்க என்ன திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது பயங்கரமா ஃபோர்ஸ்ஃபுல்லா மத்திய அரசாங்கத்தை திட்டுவீங்க, இப்போ வந்து ஒண்ணுமே சொல்றது இல்லைன்னா அண்ணா முதல்வரான பிறகு ஒரு கேள்வி கேட்டப்ப அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார்னா, எதிர்கட்சியா இருந்தப்ப நான் வந்து வெற்றுக்கரண்டியை வைத்து காற்றிலே சண்டை போடுகிற ஒரு பெண்ணாக இருந்தேன்.
ஆமா. ஆ.
ஆளுங்கட்சியான பிறகு அந்த கரண்டியில் சாதம் இருக்கிறது.
ம்.
அந்த பெண் வந்து கரண்டியை வீசி வீசி சண்டை போடும்போது சாதம் சிந்திவிடக் கூடாதே என்கிற ஜாக்கிரதை உணர்வு இருக்கும். இதுதான் அண்ணா சொன்ன அன்னக்கரண்டி உதாரணம்.
சித்தாந்தம்.
என்னைக்கும் இது பொருந்தும்.
இந்தியா கூட்டணியோட தற்போதைய நிலை என்ன சார்? <laughs>
இந்தியா கூட்டணி ஒரு பிளாக் தான், அது வந்து ஒரு ஒரு அரேஞ்ச்மெண்ட் தான், கன்வீனியன்ஸ் தான், அலையன்ஸ்ன்னு சொல்ல முடியாது. அலையன்ஸ் அவங்க சொல்றாங்களே தவிர என்ன காரணம்னா மாநில கட்சிகள் நிறைய.
ம்.
அப்போ மாநில நலன்களும் அந்த கட்சி அரசியலும் அவங்களுக்கு முக்கியம். மாநிலத்துல வந்து வெற்றி அடையணும், மாநிலத்துல கட்சி வந்து தொடர்ந்து நடத்தணும்.
ம். ஆமா.
இந்த தேர்தலில் தோத்தாலும் மாநில கட்சி மாநிலம் நடத்தி தானே ஆகணும். எனவே அவங்க கடைசி வரைக்கும் பல விஷயங்களுக்கு விட்டு கொடுக்கறது கொஞ்சம் சிரமம் தான்.
எஸ்.
இந்தியா கூட்டணி ஒர்க் அவுட்டே ஆகாத இடம் எதுன்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன்.
ம். ம்.
ஆந்திரா ஒர்க் அவுட் ஆகாது, தெலுங்கானா ஒர்க் அவுட் ஆகாது, ஒரிசா ஒர்க் அவுட் ஆகாது, அதே மாதிரி மேற்கு வங்காளம் ஆகாது, பஞ்சாப் ஆகாது. கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா 200 சீட் வரும். இப்போ 543 550 சீட் வைங்க, 550 சீட்ல 200 சீட்ல எந்த விதமான அலையன்ஸும் இல்லாத ஒரு அலையன்ஸை நீங்க எப்படி வந்து அலையன்ஸ்ன்னு சொல்லுவீங்க? அது ஒரு பிளாக் அரேஞ்ச்மெண்ட் தான். It is not an alliance. அந்த இடம் தான் இதுல சிக்கலான இடம். ஆனா அது ஃபெயிலியர் மாதிரி தோணுது. ஃபெயிலியர் இல்லை. நீங்க எப்ப வந்து அந்த இப்போ உதாரணமா ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் இந்த பெரிய மாநிலங்கள்ல 350 இடங்கள் மொத்தமா அதுல ஒற்றைக்கு ஒற்றை நிறுத்த முடிந்தால் பிஜேபியோட ஓட்டு வங்கி எவ்வளவுதான் வாங்கினாலும் 40க்கு மேல போகாது.
ஓகே.
அப்ப 42% வாங்கினா கூட ஜெயிச்சிடலாம்.
ம். ம்.
அந்த இடம் தான் இது வந்து கிராஸ் ஓவர் இடம். அது நமக்கு எப்போ புலனாகும் அப்படின்னா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு வேட்புமனு தாக்கல் தொடங்கின பிறகுதான் புலனாகும்.
ராகுல் காந்தியோட யாத்ரா வந்து அவர் போற இடத்தெல்லாம் ஒரு பரபரப்பை டெஃபினட்டா இன்ஃபேக்ட் கிரியேட்டிங் அண்ட் இம்பாக்ட்னு வாங்க, ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுது. பட் ஆனாலும் அது இந்தியா கூட்டணிக்கும் பெருசா உதவுற மாதிரி தெரியலையே சார். நாடாளுமன்ற அரசியலை ஒரு யதார்த்தமான அரசியலை ராகுல் காந்தி பிரதிபலிக்கல அப்படின்றாரு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, ஸ்டேட்ல இருக்கிற அலையன்ஸ் பத்தி வேற, அது இல்ல இந்தியா கூட்டணி, நாங்க மொத்தமா பிஜேபிய இந்த எம்பி எலெக்ஷன்ல எதிர்க்கிறதுக்கான கூட்டணி அப்படின்றாங்க. ராகுல் காந்தியோட நிலை என்ன? அவரோட யாத்ரா, அவரோட யதார்த்தமான அரசியலை பிரதிபலிக்காத அந்த கமெண்ட் பத்திலாம் நீங்க என்ன சார், உங்களோட வேல்யூபிள் கமெண்ட் என்ன சார்?
அத்வானி யாத்திரைக்கு இப்படிதான் சொன்னாங்க. அது இப்ப பிரதிபலிக்கலையா என்ன?
ம்.
யாத்திரை உடனே எப்படி பிரதிபலிக்கும்? அது எப்படி அலையன்ஸ் பாலிடிக்ஸ்ல பிரதிபலிக்கும்? அது வந்து அதாவது அனுதாபிகளை பெருக்குவதற்கான ஒரு ஏற்பாடு.
ம். ம்.
அந்த காலத்துல வைகோ யாத்திரை போனார், நடைபயணம், என்ன எதுல பிரதிபலிச்சது? அனுதாபிகளை பெருக்குவதற்கான ஏற்பாடு, அறிமுகத்தை கூட்டிக் கொள்வதற்கான ஏற்பாடு.
ம்.
இந்தியா முழுவதும் நீங்க யாத்திரை போகும்போது கிராஸ் செக்ஷன் ஆஃப் கண்ட்ரியை வந்து புரிஞ்சுக்கிடலாம். மகாத்மா காந்தி கூட யாத்திரை போய் தான் இந்தியாவை புரிஞ்சுக்கிட்டு மதுரையில வந்து மேலாடையை திறந்தார்.
ஆமா ஆமா, இந்தியா முழுக்க யாத்திரை அவரு.
இந்தியா முழுக்க யாத்திரை, மதுரையில வந்து மேலாடையை திறந்தார்.
Nooks and corners. S,
எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, ராகுல் காந்தி யாத்திரையிலிருந்து டைரக்ட் ரிசல்ட் எல்லாம் அப்படி இன்ஃபர் பண்ண முடியாது. இப்போ போன 5 வருடங்களுக்கு முன்பு ராகுல் காந்தியோட அறிமுகம் என்ன, இன்றைக்கு அவரோட அறிமுகம் என்ன, அதை பாருங்க. அது வளர்ந்திருக்கா வளரலையா?
லைட்டா
சரி, லைட்டா வளர்ந்தாலும் லைட்டா வளர்ந்தது தானே.
வளர்ச்சி தான்.
இப்போ உதாரணமா அது வந்து மேற்கு வங்கத்துல பிரதிபலிக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா மமதா பானர்ஜி என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அப்படிதான் பிரதிபலிக்க முடியும். அதே ராகுல் காந்தியோட யாத்திரை வந்து ராஜஸ்தான் போகும்போது நிச்சயமா பிரதிபலிக்கும்.
ம்.
காங்கிரஸ் அங்க வந்து மெயின் பார்ட்டி, மத்திய பிரதேசத்துல பிரதிபலிக்கும்.
யாவையர்.
ஸோ இது வந்து டிபெண்ட்ஸ்.
ம்.
ஒட்டுமொத்தமா அப்படி சொல்றது வந்து எனக்கு என்னமோ அது சரியான ஒரு பார்வையாவே தெரியல. ராகுல் காந்தியோட நடைபயணம் ரெண்டாவது நடைபயணம், இது நடைபயணம் கூட கிடையாது, இது ஒரு ஹைபிரிட் யாத்திரை தான். பாதி பஸ்ல போற, முக்காவாசி பஸ்ல போறாரு, கொஞ்சம் தான் நடந்து போறாரு.
ம்.
ஆனால் இதன் நோக்கம் என்ன அப்படின்னா, மீண்டும் மீண்டும் கீப் the pot boiling, அவ்வளவுதான். அந்த உலையை எப்போதுமே கொதி நிலையில் வைத்திருக்கிற ஒரு ஏற்பாடு. அதை தாண்டி இதுல வேற எதுவும் இல்லை.
சார், ராகுல் காந்தியோட ஒற்றுமை யாத்திரையில நரேந்திர மோடி அவர்கள் அவர் ஓபிசியே கிடையாது, அவர் தெளி சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்றாரு. பிரதமர் மோடி என்ன சொல்றாருன்னா, I'm Bada OBC, ஓபிசின்னு வந்தா நான் தான்டா மிகப்பெரிய ஓபிசி, அந்த கம்யூனிட்டியோட ரெப்ரசன்ட் பண்ற ஆள் அப்படின்றாரு. சோ இது என்ன சார்? அவரு கேட்டா இல்ல 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பிரிவுல மாத்திட்டாங்கன்னு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி, இல்ல இல்ல உங்க ஆட்சியில தான் மாத்தி. என்ன ஸ்டோரி சார் அது ஷார்ட்டா?
அதாவது இட ஒதுக்கீடு இந்த மாதிரியான ஓபிசி இப்படி எல்லாம் இதெல்லாம் வந்து நம்ம தென்னகத்துல வந்து ரொம்ப பிரபலம். முத்தையா முதலியார் கம்யூனல் ஜீவோ 1920-30களில் வந்த ஒரு ஏற்பாடு. பிராமணர், பிராமணர் அல்லாதோர் வகுப்பு வாரி இட பிரதிநிதித்துவ ஆணை, அதான் முதல்ல வந்தது.
ம்
ஒரிசால இருந்து கன்னியாகுமரி வரைக்குமான பகுதி நமக்கு இது புரியுது, அங்க புரியல.
ம்
என்ன ஏன் புரியலன்னா ஓபிசிங்கிற சொற்றொடர் புழக்கத்துக்கு வந்தே 89க்கு பிறகுதான் அது புழக்கத்துக்கு வருது.
ஆமா.
அப்போ மோடியோட கம்யூனிட்டி முதல்ல அது நிச்சயமா ஃபார்வர்ட் காஸ்டா தான் இருந்திருக்க முடியும். காரணம் என்ன அப்படின்னா வந்து அப்போ OBC classification, Telugu community OBC கிளாசிபிகேஷனுக்குள்ள அது ஃபிட்டின் ஆயிருக்காது.
ம். Teli community. okay.
அதுக்கு பிறகு பலரும் வந்து இப்போ தமிழ்நாட்டிலே நீங்க பாத்தீங்கன்னா சமீப காலமாக ஒரு 20-25 வருஷமாக பல கம்யூனிட்டி வந்து அப்படி பிசியா மாறி இருக்கு இல்லையா?
ம் ம்.
பேக்வர்ட் கம்யூனிட்டியா மாறி இருக்கு.
கட்டாயம் கட்டாயம், டெஃபினட்.
பேக்வர்ட் கம்யூனிட்டி வந்து எம்பிசியா மாறி இருக்கு. அப்போ நீங்க பிறக்கும் போதே பிசியானா இல்ல, பிறக்கும் போது ஓசியா தான் இருந்திருப்பாங்க, அதர் காஸ்டா தான் இருந்திருப்பாங்க, அதாவது ஃபார்வர்ட் காஸ்டா தான் இருந்திருப்பாங்க.
எஸ் எஸ். ஆமா.
அதே மாதிரிதான் பட்டியல வரும்போது பிசியா மாறி.
அந்த பட்டியல்ல வரும்போது
இப்ப என்ன அப்படின்னா பிசி, அதாவது அங்க ஓபிசி, இங்க நம்ம தமிழ்நாடுனா பிசி.
மாறிடும் மாறிடும். ம்
அப்போ டெலிகம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஓபிசி, மோடி அந்த கம்யூனிட்டி, ஸோ ஓபிசி தான். சரி, ஓபிசி அந்தஸ்து எப்ப கிடைச்சது அப்படின்னா குஜராத் கவர்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பும்போது குஜராத்ல காங்கிரஸ் ஆட்சி.
ம்.
ஆனா ஓபிசிக்கு சர்க்குலர் போட்டு அரசாணை பிறப்பிக்கும் போது மத்தியில வந்து வாஜ்பாய் ஆட்சி.
ஓகே.
எனவே ராகுல் காந்தி சொல்றதும் சரிதான்.
ஓ, அப்பயும் பிஜேபி ஆட்சி தான்.
ஆமா, 1999.
Okay okay okay
ஆமா, ஏன்னா அவங்க தான் கொடுக்க முடியும் அதை. எனவே அவங்க வந்து அரசாணை பிறப்பிப்பதற்கே அத்தனை வருடங்கள் எடுத்துக்கொண்டார்கள்.
okay.
அதுக்கு கிட்டத்தட்ட 20 லட்சம் ஓட்டு இருக்கு. அதனால குஜராத் கவர்மெண்ட் ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட டிமாண்ட் எங்களை ஓபிசியில வைங்கன்னு சொல்றதுதான். மராத்தா கம்யூனிட்டியை வந்துங்க ஓபிசி கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. மராத்தா கொண்டு வர போறாங்க.
ம்
அது எல்லா ஆணையெல்லாம் போட்டாச்சு, தேர்தல் தான் நோக்கம்.
ம். Under process யா.
மராத்தாஸ் வந்து நீங்க கலை இலக்கிய துறையில எல்லாம் ரொம்ப ரொம்ப புகழ் பெற்றவங்க.
ம்.
ஓபிசி பெனிஃபிட் அடையணுமாங்கிறத எனக்கெல்லாம் சந்தேகமா தான் இருக்கு. அந்த ஒரு சில அதுல இருக்கிற சில பிரிவுகள் வந்து பின்தங்கிய நிலையில இருக்கலாம். ஆனா மராத்தா ஆஸ் சச் வந்து அவர்கள் பெரிய படை வீரர்கள், மிகப்பெரிய நிலச்சுவான்தார்கள், இந்தியாவில இருக்கிற ஒரு பெரிய பாப்புலரான ஒரு கம்யூனிட்டி.
ஆமா.
ஆனா இன்னைக்கு ரிசர்வேஷன் கேட்டு போராடுறாங்க, கவர்மெண்ட்டும் சரின்னு சொல்லுது.
ம்.
அப்ப நீங்க பிறப்பால் வந்து ஓபிசி இல்லைங்கிற வாதம் அது சரியான வாதம் இல்லை. ஆனா எப்ப நீங்க மராத்தா ஓபிசி ஆச்சு அப்படின்னு நாளைக்கு சரித்திரத்துல கேள்வி கேட்டீங்கன்னா 2024ல தாங்க ஆச்சு.
புரியுது.
2024ல வந்து அப்ப நடந்து கொண்டிருந்தது வந்து மகாராஷ்டிரால வந்து பிஜேபி கூட்டணி ஆட்சி, அப்படிதானே வரலாறு பதிவு செய்யும். சோ ரெண்டு தரப்பும் சொல்றது சரிதான். ஆனா மீண்டும் இது எதை ப்ரூவ் பண்ணுதுன்னா இந்திய அரசியல் வந்து மீண்டும் இடஒதுக்கீடு அரசியல், ஜாதி அரசியல், ஜாதி வாரி கணக்கெடுப்பு, அதுக்குள்ளதான் போகுது.
Thank you sir. இந்த சமயத்தை இருந்தமைக்கு ரொம்ப thank you thank you.